ஏன் பெரிய கட்சிகளான அதிமுக திமுகவும் கூட தேர்தலுக்கு தேர்தல் அணிமாறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பிறகு ஏன் பாமகவின் மீது மட்டும் அணித்தாவல் விமர்சனம் வருகிறது? அதை தெரிந்து கொள்ள தேட வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பது ஆண்டு கால தேர்தல் அரசியலையும் கூட்டணி கணக்குகளையும் மறுபார்வை பார்க்க வேண்டியது மிக அவசியம். இருபது சதவிகித இடஒதுக்கீட்டு போராட்டத்தின் வெற்றியை தொடர்ந்து டாக்டர் ராமதாசுக்கு அரசியல் கட்சி தொடங்கும் எண்ணம் வந்திருந்தது. வெறுமனே சாலையில் இறங்கி போராடிக் கொண்டிருக்காமல் அரசியல் ரீதியாக மக்களை அணுகி தேர்தலில் நின்று அவர்களுடைய அங்கீகாரத்தை பெறுவதுதான் எதிர்காலத்துக்கு நல்லது என்று மக்கள் மத்தியில் பேசத் தொடங்கினார் டாக்டர் ராமதாஸ். அந்த பேச்சு வன்னியர்கள் மத்தியில் லேசான சலசலப்பை ஏற்படுத்தியது. பதவியின் மீதான வேட்கை டாக்டர் ராமதாஸை தேர்தல் அரசியல் பாதைக்கு நகர்த்துகிறதோ என்று சந்தேகப்பட்டனர். அதற்கு ஒரு மேடையில் பதிலளித்தார் ராமதாஸ். ராமதாஸ் ஆகிய நான் வன்னிய மக்களாகிய உங்களுக்கு ஐந்து சத்தியங்களை செய்து தருகிறேன். இது என் தாய் மீதான சத்தியம். நான் எந்த காலத்திலும் சங்கத்திலோ அல்லது கட்சியிலோ எந்த ஒரு பதவியையும் வகிக்க மாட்டேன். சங்கத்தின் பொதுக்கூட்டங்களுக்கும் பொது நிகழ்ச்சிகளுக்கும் எனது சொந்த செலவில்தான் வந்து போவேன். ஒரு காலகட்டத்தில் என்னிடம் காசு இல்லாமல் போனால் நான் ஓய்வெடுத்துக் கொள்வேனேயொழிய ஒருபோதும் மற்றவர் செலவில் வந்து போக மாட்டேன். எனது வாழ்நாளில் நான் எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன். எனது கால் செருப்பு கூட சட்டமன்றத்திற்குள்ளும் பாராளுமன்றத்திற்குள்ளும் நுழையாது. எனது வாரிசுகளோ எனது சந்ததியினரோ யாரும் எந்த காலத்திலும் சங்கத்திலோ அல்லது கட்சியிலோ எந்த ஒரு பதவிக்கும் வரமாட்டார்கள். எனக்கு இந்த நாட்டின் பிரதமர் பதவி கொடுத்தாலும் சரி, சுவிஸ் வங்கியில் ஆயிரம் கோடி ரூபாய் என் பெயரில் போடுவதாக பேரம் பேசினாலும் சரி, இந்த ராமதாஸ் விலை போக மாட்டான். இது சத்தியம், என் தாய் மீது சத்தியம். இதையெல்லாம் உங்கள் டைரியில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என் தாய் மீது செய்து கொடுத்த இந்த சத்தியத்தை மீறி நான் நடந்தால் என்னை நடு ரோட்டில் நிறுத்தி வைத்து சவுக்கால் அடியுங்கள்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
நாராயணா. வரேன்.